கண்களை மூடி பக்தியோடு ஜெபிப்போம். தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும். கடவுள் நமக்கு எவ்வளவோ வாய்ப்புகளை கொடுக்கிறார். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, எவ்வளவோ வாய்ப்புகளை நமக்கு தருகிறார். இந்த வாய்ப்புகளெல்லாம் நாம் மனம் மாற வேண்டும் என்பதற்காக, மனம் திருந்த வேண்டும் என்பதற்காக, நல்வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காக, ஆண்டவருக்குரியவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக. நம்முடைய வாழ்க்கையில் தோல்விகள் வரும், கஷ்ட நஷ்டங்கள் இருக்கச் செய்யும், வியாதி வருத்தங்கள் நம்மை வாட்டி வதைக்கும். ஆனாலும் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவர்களை, அவர் மீது அசைக்க முடியாத விசுவாசம் கொண்டவர்களை அவர் ஒருபோதும் கைவிடுவதில்லை, அவர் ஒருபோதும் விட்டு விலகுவதில்லை. இறைவார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் எப்பொழுது என்னை நாடி தேடி வருகிறீர்களோ, என்னை இருக்க பற்றிக் கொள்ளுகிறீர்களோ, என் அன்பில் நிலைத்திருக்கிறீர்களோ, அப்பொழுது நான் உங்களுக்கு பாராமுகமாயிருக்க மாட்டேன். உங்கள் மீது இரக்கத்தை பொழிவேன், உங்களுக்கு அன்பு காட்டுவேன், உங்கள் மீது அருளையும் ஆசீரையும் பொழிவேன் என்கிறார் நம் ஆண்டவர். அந்த அருளையும் ஆசீரையும் இந்த நாளில் நாம் பெற்றுக்கொண்டு நாமும் நம்முடைய குடும்பமும் கிறிஸ்துவின் சாட்சிகளாய் என்றென்றும் இருக்க வரம் வேண்டி ஜெபிப்போம். ஆமென்.